இஸ்ரவேல் சீனாய் மலையில் நின்றபோது தேவன் பரிசுத்தமான நீதியான நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். ஆனால் மனிதனோ பலவீனமுடையவார்கள். நியாயப்பிரமாணம் தேவனில் தரநிலையாகும். இஸ்ரவேலர் பொன்கன்றை வணங்கின போது தெய்வ அக்கினி அவர்கள் மேல் வந்தது. லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள். யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி எட்டு. சீனாய் மலை தேவனுடைய நியாய பிரமாணத்தையும் அவருடைய நீதியும் அவருடைய தரநிலையும் காட்டுகிறது. ஆனால் நியாயப்பிரமாணத்தால் பாவத்தை எடுக்க முடியாது. நியாயப்பிரமாணத்தால் நீதியை கேட்க முடியும், ஆனால் நீதியை கொடுக்க முடியாது. பல ஆண்டுகள் கழித்து மற்றொரு மலை குரல் கொடுக்கிறது. சியோன் மலை கிருபையின் மலை. பெந்தகொஸ்தே நாளில் பரிசுத்த ஆவி வந்தபோது பேதுரு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்தான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஒன்று. என்ன தீர்க்கதரிசனமான எதிர்மறை! சினாயில் மலையில் மூன்றாயிரம் பேர் இறந்தார்கள். சியோனில் மலையின் மூன்றாயிரம் பேர் இரட்சிக்கப்பட்டார்கள். எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. யோவான் ஒன்று பதினேழு. நியாயப்பிரமாணம் பரிசுத்தமானது. ஆனால் நியாயப்பிரமாணத்தால் நம்மை இரட்சிக்க முடியாது. அதனால் தான் இயேசு நமக்காக வந்தார். இயேசு நமக்காக நியாயப்பிரமாணத்தை பரிபூரணமாக நிறைவேற்றினார். நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதுக்கு அல்ல, நிறைவேற்றுகிறதுக்கே வந்தேன். மத்தேயு ஐந்து பதினேழு. சிலுவையில நாம் பெற வேண்டிய சாபத்தை தண்டனையும் அவர் எடுத்தாரு. நாம் பெற முடியாத கிருபையும் ஆசீர்வாதத்தை அவர் கொடுத்தாரு. நாம் இயேசுவினாலே பரிசுத்த ஆவியானவரையும் நீதியையும் ஜீவனையும் பெற்றுக்கொண்டோம். இன்றைக்கு நாம் பயத்துடன் கூடிய ஸ்னாயின் கீழல்ல, கிருபையால் நிரம்பிய சியோனின் கீழ் வாழ்கிறோம். இன்று உங்கள் இருதயத்தை உயர்த்தி சொல்லுங்கள், நான் கிருபையின் மலையின் கீழ் வாழ்கிறேன். ஜீவனும் சுதந்திரமும் இயேசுவின் நிறைவு செய்யப்பட்ட செயலிலும் என்மேல் உள்ளது.